Hi viewers, welcome to Sujithra kitchen. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடும் வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெதுவடை எப்படி வீட்லேயே ரெடி பண்ணலாம் ஈஸி மெத்தட்லன்றது பார்க்கலாம். நமக்கு எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா விசேஷ நாட்களில் வந்து இந்த மாதிரி வடைலாம் செய்வோம். அதை வந்து ஈஸி மெத்தடில் எப்படி ரெடி பண்ண போகிறோன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு கப் அளவு வந்து பார்த்திங்கன்னா உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன். உளுந்து வந்து நல்லா முழுசான உளுந்து எடுத்து இந்த மாதிரி வந்து ஊற வச்சுக்குங்க. இதோடு வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து பச்சரிசி சேர்த்துக்குங்க. பச்சரிசி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல கிறிஸ்பியாகவும் நம்ம ஹோட்டலில் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ இது வந்து 4 மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஊறிச்சு வாங்கி இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிங்க. இப்போ நம்ம வந்து ஊற வச்ச அந்த தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ரொம்ப ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைங்க. ஏன்னா ஜாஸ்தி சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வடை வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும். கொஞ்சமாக உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து நான் மிக்சியிலேருந்து எடுத்தாச்சுங்க, நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வெண்ணெய் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் நமக்கு மாவு கிடைக்கணும். இப்போ இதோட என்னென்னலாம் ஆட் பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோடவே அந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, குட்டியாக நறுக்கின இஞ்சி, அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, இதையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து 10 மிளகு வந்து நான் சும்மா லைட்டாக வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையுமே இதோடு சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்தது இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றோடு ஒன்று நல்லா அப்படியே அடித்தா மாதிரி பிசைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்லா மெத்துன்னு வரும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து வடிகட்டி இருந்துச்சு அப்படின்னா இதில் ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த பால் கவர்லேயும் அந்த ஆயில் கவர்லேயும் வராது. இந்த மாதிரி வடிகட்டி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து எண்ணெய் கையில் தெறிக்காமல் ஈஸியாகவே போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் டிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மாவை எடுத்து இதில் எடுத்து இப்படி வச்சோம் அப்படின்னா அதை அப்படியே வந்து ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு எடுத்து அப்படியே விட்டுடலாம்.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஆயிலில் போட்டிருக்கேங்க. நல்லா வந்து கிறிஸ்பி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம் இதை. இது வந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல சூப்பரான டேஸ்ட்டு, நல்லா மெத்து மெத்துன்னு கிடைக்கும். இப்போ மெதுவடையை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மெதுவடை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நம்ம அந்த வடிகட்டி வச்சு யூஸ் பண்ணதுனால நமக்கு அழகாக அந்த ஹோல்ஸுமே கரெக்டாக கிடச்சிருக்கு. இதுக்கு வந்து என்ன நீங்கள் வச்சு சாப்பிட்டாலுமே சூப்பராக தான் இருக்கும். சட்னியோ இல்லை தேங்காய் சட்னியோ இல்லை வந்து இந்த மாதிரி வந்து சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க உங்களுக்கு. இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிடுங்க சாம்பாரில், அவ்வளோ நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.